வணக்கம், நான் உங்கள் பாரதி புவனா. தமிழ்நாட்டின் இந்த சூழ்நிலையில் மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் புதிய ஆத்திச்சூடியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சில கவிதை வரிகள் மட்டும் பதிவு செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். வாசிப்பை சுவாசிப்போம். அச்சம் தவிர், ஆண்மை தவறேல். அச்சம் தவிர், ஆண்மை தவறேல். எண்ணுவது உயர்வு, ஏர் போல் நட. ஐம்பொறி ஆட்சிகொள், ஒற்றுமை வலிமையாம். கற்றது ஒழுகு, காலம் அழியேல். கிளைபல தாங்கேல், கீழோருக்கு அஞ்சேல். குன்றென நிமிர்ந்து நில், கூடித் தொழில் செய். கெடுப்பது சோர்வு, கேட்டிலும் துணிந்து நில். கொடுமையை எதிர்த்து நில், கொடுமையை எதிர்த்து நில். கல்வியதை விடேல், சரித்திர தேர்ச்சி கொள். சாவதற்கு அஞ்சேல், சிதையா நெஞ்சுகொள். சீறுவோர் சீறு, செய்வது துணிந்து செய். தீயோருக்கு அஞ்சேல், தெய்வம் நீ என்றுணர். தேசத்தை காத்தல் செய். தோல்வியில் கலங்கேல், தவத்தினை நிதம்புரி. நன்று கருது, நாளெல்லாம் வினை செய். நினைப்பது முடியும், நீதி நூல் பயில். நுனியளவு செல், நூலினை பகுத்துணர். நெற்றி சுருக்கிடேல், நேர்பட பேசு. நையப் புடை, பீழைக்கு இடங்கொடேல். புதியன விரும்பு, பூமி இழந்திடேல். பெரிதினும் பெரிது கேள், பெரிதினும் பெரிது கேள். பேய்களுக்கு அஞ்சேல், பொய்மை இகழ், பொய்மை இகழ். போர்த்தொழில் பழகு, போர்த்தொழில் பழகு. ரௌத்திரம் பழகு, விதையினை தெரிந்திடு. வீரியம் பெருக்கு, வெடிப்புற பேசு. வேதம் புதுமை செய், வையத் தலைமை கொள். இவள் பாரதி புவனா.